வணக்கம் மக்களே, பாருங்கள் எங்கள் தோட்டம் தாங்க. இப்போ தாங்க நெல் பயிர் நட்டிருக்கோம். ஒரு பத்து நாள் ஆச்சு நட்டு. பாருங்கள், இதுதான் எங்கள் தோட்டக்காலுங்க. பாருங்கள், மொத்தம் சுற்றி பார்க்கலாம் வாங்க. எத்தனை பேருக்கு விவசாயம் பிடிக்குன்னா சொல்லுங்கள். பாருங்கள், இது வந்து சேப்பங்கிழங்கு தோட்டம். கொஞ்சம் பேர் வந்து சேனக்கிழங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாங்க சேனக்கிழங்கு தோட்டம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், எங்கள் புளிய மரம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். புளியங்கெல்லாம் நிறையா எடுத்துருங்க. புளியை வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா சூப்பராக வந்துச்சுங்க இந்த வருஷம்லாம். பாருங்கள், எங்கள் ஊர் இயற்கை காட்சியெல்லாம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாருங்கள், எங்கள் தோட்டம்லாம் ஃபஸ்ட்டு சுற்றி பார்க்கலாம். ஏன்னு சொன்னால் வந்துட்டு நம்ம தோட்டத்தை இதுவரை யாருக்கும் காட்டவே இல்லை. எங்களுடைய வயக்காடெல்லாம் பாருங்கள், இதுவரை வயக்காடெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. பாருங்கள், எல்லாம் சுற்றி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊர் இயற்கை காட்சியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? எங்கள் வயலெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களான்னு சொல்லுங்கள். வயலெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இயற்கை காட்சியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நண்பர்களே. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் நண்பா, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் அடிக்கடிக்கு சேனல் வீடியோ போடுறதெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.